விசுவாவசு வருடம் ஐப்பசி 29 சனிக்கிழமை, தேய்பிறை தசமி திதி அதிகாலை 4:55 மணி வரை. அதன்பின் ஏகாதசி திதி. பூரம் நட்சத்திரம் அதிகாலை 1:51 மணி வரை. அதன்பின் உத்திரம் நட்சத்திரம், மரண யோகம். நல்ல நேரம் காலை 7:31 முதல் 9 மணி. ராகு காலம் காலை 9 முதல் 10:30 மணி. யமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 மணி. குளிகை காலை 6 முதல் 7:30 மணி. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம் காலை 8:08 மணி வரை மகரம். அதன்பின் கும்பம். பொது ஏகாதசி விரதம், பெருமாள் வழிபாடு. சூரிய உதயம் காலை 6:12 மணி. அஸ்தமனம் மாலை 5:42 மணி. சந்திர உதயம் அதிகாலை 2:15 மணி. அஸ்தமனம் மதியம் 2:35 மணி. மேஷராசி அன்பர்களே, சங்கடம் விலகி சாதிக்கும் நாள். இழுபறியாக இருந்த வேலை இன்று முடியும். அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். செயலில் உற்சாகம் இருக்கும். நேற்றைய பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும். வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். சேமிப்பு உயரும். மனதில் உற்சாகம் உண்டாகும். வழக்கு வெற்றியாகும். வியாபாரம் முன்னேற்றமடையும். ரிஷபராசி அன்பர்களே, நன்மையான நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். எதிர்பார்த்த பணம் வரும். உங்கள் முயற்சியில் வெற்றி காண்பீர். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை நீங்கும். தம்பதிகளுக்கிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு நீங்கும். பழைய கடன் வசூலாகும். புதிய பொருட்கள் சேரும். செயல்களில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். மிதுன ராசி அன்பர்களே, உழைப்பால் உயர்வு காணும் நாள். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். வியாபாரத்தில் முன்னேற்றம் தோன்றும். திட்டமிட்டு செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர். திறமை வெளிப்படும். இழுபறியாக இருந்த வேலை முடியும். தொழில் முன்னேற்றம் அடையும். வருமானத்தில் ஏற்பட்ட தடை விலகும். எதிலும் திட்டமிட்டு செயல்படுவீர். கடகராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேற்றம் காணும் நாள். குடும்பத்தினர் விருப்பம் அறிந்து செயல்படுவீர். நண்பர்களால் நன்மை ஏற்படும். பணவரவு அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர். நீங்கள் நினைப்பது நிறைவேறும். விவகாரம் வெற்றியாகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட குழப்பம் விலகும். ஒரு சிலர் தொழிலை மாற்றம் செய்வது பற்றி யோசிப்பீர். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும்.
சிம்ம ராசி அன்பர்களே, வரவால் வளம் காணும் நாள். செயல்களில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். நேற்றைய எண்ணம் நிறைவேறும். எடுத்த வேலை வெற்றியாகும். குழப்பத்திலிருந்து வெளியில் வருவீர். வரவேண்டிய பணம் வரும். தேவை பூர்த்தியாகும். வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பிறரை நம்பி எதிலும் இறங்க வேண்டாம். பெரியவர் வழிகாட்டுதல் நன்மை தரும். வியாபாரம் விருத்தியாகும். கன்னிராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். திடீர் செலவு ஏற்படும். அலைச்சல் அதிகரிக்கும். மனக்குழப்பம் அடையும். நீங்கள் நினைப்பதும் நடப்பதும் வேறாக இருக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் உடன் இருப்போரை அனுசரித்து செல்வது நல்லது. நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். உடன் பணிபுரிபவர்கள் ஆதரவால் வேலை நடக்கும். உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை முடியும். துலாம் ராசி அன்பர்களே, செலவின் வழியே நன்மை காணும் நாள். நீங்கள் நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி முடிப்பீர். இழுபறியாக இருந்த வேலை முடியும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். நேற்றைய கனவு நனவாகும். வழக்கமான வேலைகளில் லாபம் காண்பீர். ஒரு சிலருக்கு வெளியூர் பயணம் ஏற்படும். திட்டமிட்டபடி நடக்கும் நாள். விருச்சிக ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் முன்னேற்றம் காணும் நாள். செயலில் வேகம் இருக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த பணம் வரும். பொருளாதார நெருக்கடி விலகும். அனுகூலம் உண்டாகும். இழுபறியாக இருந்த விவகாரம் முடிவிற்கு வரும். நேற்றைய பிரச்சனை முடியும். பெரியோரின் ஆதரவு உண்டாகும். திட்டமிட்டிருந்த வேலை நடக்கும். விருப்பம் நிறைவேறும். தனுசு ராசி அன்பர்களே, வழிபாட்டால் நினைத்தது நிறைவேறும் நாள். மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். செய்து வரும் தொழிலில் லாபம் உண்டாகும். சேமிப்பு அதிகரிக்கும். வருமானத்தில் கவனம் செலுத்துவீர். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். மனதில் குழப்பம் விலகும். எதிர்பாராத நெருக்கடிகளை சந்தித்தாலும் அதை திறமையால் சமாளிப்பீர். பெரியோர் ஆதரவால் செல்வாக்கு உயரும். மகர ராசி அன்பர்களே, நெருக்கடி நீங்கும் நாள். நேற்று வரை இருந்த நெருக்கடி இன்று காலையில் விலகும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். வருமானம் உயரும். திட்டமிட்டிருந்த வேலைகளை நடத்தி முடிப்பீர். பணியாளர்களுக்கு மேல் அதிகாரியின் ஆதரவு கிடைக்கும். நெருக்கடி நீங்கும். மனக்குழப்பம் விலகும். செயல்களில் தெளிவு இருக்கும். எதிர்பார்த்த பணம் வரும். வியாபாரத்தில் லாபம் கூடும்.
கும்பராசி அன்பர்களே, விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். காலையில் சந்திராஷ்டமம் தொடங்குவதால் வேலைகளில் கவனம் தேவை. தொழிலில் தோன்றிய பிரச்சனை முடியும். நண்பர்கள் இன்று ஒத்துழைப்பாக இருப்பர். அலுவலகத்தில் உங்களுக்கு எதிராக சிலர் செயல்படுவர். அதிகாரியின் ஆலோசனைப்படி செயல்படுவது நல்லது. மீனராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். நினைத்த வேலை நினைத்தபடி நடக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடியும். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். அலுவலகத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். ஒரு சிலர் வெளியூர் பயணம் மேற்கொள்வீர். இழுபறியாக இருந்த வேலை முடியும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியில் லாபம் உண்டாகும். புதிய முயற்சி இன்று வேண்டாம்.